மூன்று பிரிவுகள் இருக்கு. என்னென்ன? இயற்பியல ஆங்கிலத்துல பிசிக்ஸ்னு சொல்றோம். வேதியியல கெமிஸ்ட்ரின்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? உயிரியல பயாலஜின்னு சொல்றோம். இப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வேதியியல் பிரிவிலிருந்து அமிலங்கள் மற்றும் காரங்கள்ங்கிற பாடத்தை பார்க்க போறோம். இந்த அமிலங்களை ஆங்கிலத்துல ஆசிட்ஸ்னு சொல்றோம். நீங்களாம் அடிக்கடி என்ன பண்ணுவீங்க? ஆசிட் ஆசிட்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆசிட் நல்லா அடிச்சுட்டாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? காரங்களை பேஸ் பேசஸ். இப்ப இது என்ன பொருள்பா? எதுக்கு பயன்படுத்துவோம் இதை? ஊறுகாய் போட. வேற? ஜூஸ். சரி. என்ன செய்யுது? என்ன சுவை இருக்குது? புளிக்கும். சரி. தக்காளி இனிக்கும், புளிக்கும். சரி. புளியம்பழம். இப்ப இந்த மூணுமே உணவுப் பொருளா பயன்படுத்துறோம். நம்ம சாப்பிடுற திராட்சை பழம், ஆப்பிள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவையுடையது. இப்ப அமிலம் அப்படின்னு சொன்னா புளிப்பு சுவையுடையது. அமிலம் என்று சொன்னா என்ன சுவையுடையது? புளிப்பு. இந்த ஆசிட்ங்கிற வார்த்தை லத்தீன் மொழி சொல்லிருந்து எடுத்திருக்காங்க. அசிடஸ் அப்படின்னு சொன்னா லத்தீன்ல புளிப்பு, சோர் டேஸ்ட். இப்ப இதெல்லாம் புளிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எலுமிச்சம்பழத்துல சிட்ரிக் அமிலம் இருக்கு. என்ன அமிலம் இருக்கு? இந்த தக்காளியில ஆக்சாலிக் அமிலம் இருக்கு. நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? புளிய மரத்துல புளிய பழத்தை அடிச்சு அது புளிக்குது. அதுக்கு காரணம் அதுல டார்டாரிக் அமிலம் இருக்கு. இப்ப முந்தா நாள் அஜய் வீட்டுல அவங்க அம்மா ஆப்பிள் வாங்கி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு புளிச்சுது புளிக்குதுங்கிறான். ஏன் சார் புளிக்குது அப்படின்னா, அதுல என்ன அமிலம் இருக்குன்னா மாலிக் அமிலம் இருக்கு. என்ன அமிலம் இருக்கு? திராட்சையிலையும் டார்டாரிக் அமிலம் இருக்கு. இப்ப அமிலம்னு சொன்னா என்ன சுவையுடையது? புளிப்பு சுவையுடையது. இப்ப அமிலத்துக்கு நம்ம வரையறை தெரிஞ்சுக்கணும், டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கணும். இப்ப அமிலம்னா என்ன, ஆசிட்னா என்ன அப்படின்னு சொன்னா, அமிலத்தை தண்ணியில கரைச்சோம்னா தண்ணியில கரைச்சி ஹைட்ரஜன் அயனியை தரும். என்ன அயனியை தரும்? இந்த ஹைட்ரஜன் அயனியை H+ எழுதுவோம். ஹைட்ரஜன் அயனி.
நீரில் கரைந்து ஹைட்ரஜன் அயனிகளை தரக்கூடிய சேர்மங்களை அமிலங்கள் என்று சொல்கிறோம். நீரில் கரைந்து என்ன அயனியை தரணும்? ஹைட்ரஜன் அயனி. ஹைட்ரஜனுக்கு என்ன குறியீடு? H plus. இப்ப அந்த அமிலங்கள்ல ரெண்டு வகைகள் இருக்கு. என்னென்ன வகைகள் அப்படின்னா, கனிம அமிலம், இன்னொன்னு கரிம அமிலம். இப்ப கனிம அமிலம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எங்க தயார் பண்ணாங்கன்னா வேதியியல் தொழிற்சாலைகளை தயார் பண்ணாங்க. நம்மளா உற்பத்தி பண்ணணும். இண்டஸ்ட்ரீஸ்ல உற்பத்தி பண்ணக்கூடிய அமிலங்களுக்கு கனிம அமிலம்னு பேரு. இதுக்கு இன்ஆர்கானிக் ஆசிட்ஸ் பேரு. ஆங்கிலத்துல என்ன பேரு? இன்ஆர்கானிக். இந்த கரிம அமிலம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேரு ஆர்கானிக் ஆசிட்ஸ் பேரு. இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் சிட்ரிக் அமிலம், கரிம அமிலம். ஏன்னா இந்த கரிம அமிலம் என்ன செய்யாது? நமக்கு உடலுக்கு எந்த தொந்தரவையும் தராது, அரிக்காது. அதே போல தக்காளியோட அமிலமும் நமக்கு உடலுக்கு எந்த தீங்கையும் விளைவிக்காது. அதனால உணவுப் பொருள் இருக்கக்கூடிய அமிலங்கள் எல்லாமே கரிம அமிலங்கள். இப்ப நீங்க ஒரு 3 பாட்டில் வச்சிருக்கீங்க. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பேர் போட்டிருக்கா? அதோட குறியீடு HCl. அதோட குறியீடு என்ன? HCl. இது சல்பியூரிக் ஆசிட். காமில H2SO4. இதுக்கு என்ன பேரு? H2SO4. இது வினிகர், அசிட்டிக் ஆசிட் பேரு. இப்ப இதெல்லாம் அமிலம். இப்ப இதுல இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் இந்த சல்பியூரிக் ஆசிடும் கனிம அமிலங்கள். இதெல்லாம் வேதியியல் தொழிற்சாலையில தயார் செய்யக்கூடியது. இந்த கரிபாதி வச்சிருக்கக்கூடிய வினிகர், அசிட்டிக் ஆசிட், இது என்ன? இது கரிம அமிலம். இந்த எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு கடிச்சா கூட நமக்கு அரிக்குது. எறும்புல இருக்கக்கூடியது ஃபார்மிக் அமிலம் இருக்கு. எறும்புல என்ன அமிலம் இருக்கு? ஃபார்மிக் அமிலம். இப்ப இந்த அமிலங்கள் இருக்கு இல்லையா, இந்த அமிலங்களை நீரில கலந்தா என்ன அயனிகள் தரும்னு சொன்னேன் நானு? H plus hydrogen அயனிகளை தரக்கூடிய சேர்மங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப இது வந்து நம்ம நிறங்காட்டிக்கு ரெண்டு நிறங்காட்டி இருக்கு. பினாப்தலின் ஒன்று இருக்கு, மெத்தில் ஆரஞ்சு ஒன்று இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், ஒரு டெஸ்ட் டியூப்ல, ஒரு சோதனை குழாயில கொஞ்சோண்டு நான் என்ன செய்யறேன், இந்த அமிலத்தை எடுக்கிறேன். இந்த கொடுத்தா ஹைட்ரோகுளோரிக்.
ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன். இதில் நான் என்ன பண்ணுறது, இந்த பினாப்தலின் ஒரு நிறங்காட்டி, இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதை கொஞ்சம் நான் 2-3 ட்ராப் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு இதை கொடுக்குறேன். முன்னாடி இருந்த கலர் ஏதாவது வித்தியாசம் வந்திருக்கா? ஏதாவது வந்திருக்கா? வரல. அப்ப அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நாப்தலின் இதோட சேர்க்கும் போது நிறமாற்றத்தை தராது. நிறமாற்றத்தை லிட்மஸ் பேப்பர்னு இருக்கு. அது நீல லிட்மஸ் பேப்பரால இந்த அமிலத்துல ஒரு சொட்டுல நினைச்சோம் அப்படின்னு சொன்னா நீல லிட்மஸ் என்னவா மாத்துவது? சிவப்பு நிறமா மாற்றுவது. அமிலங்கிறது நீல லிட்மஸை சிவப்பு நிறமா மாற்றும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த பொருள் அமிலமா இந்த பொருள் காரமாங்கிறத நாம கண்டுபிடிக்கலாம். இப்ப இங்கெல்லாம் இதெல்லாம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? காரங்கள் சொன்னோமா இல்லையா? காரங்கள் என்பது கசப்பு சுவை உடையது. பேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? பேஸ் எப்படி இருக்கும்? கசப்பு சுவை உடையதா இருக்கும். என்னென்ன காரங்கள் இருக்கு சார் அப்படின்னு சொன்னா இதுலயும் மென்காரம் வன்காரம் இருக்கு. ஸ்ட்ராங் பேஸ் வீக் பேஸ்ன்னு இருக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடிய அஸ்வின் வா சோடியம் ஹைட்ராக்சைடு போட்டுக்காங்க. இதோட குறியீடு NaOH. இதோட குறியீடுனா NaOH. இது வந்து ஸ்ட்ராங் பேஸ், நல்ல வன்காரம். இது வந்து கால்சியம் கார்பனேட். இது ஒரு கால்சியம் கார்பனேட், இதுவும் ஒரு காரம். அப்ப காரங்கள் என்ன சுவையுடையதுன்னா கசப்பு சுவையுடையது. காரங்கள் என்ன செய்யும்னா நீரில கரைந்து ஹைட்ராக்சில் அயனை தரும், OH மைனஸ். நீரில் கரைந்து ஹைட்ரஜன் அயனியை தந்தா அமிலம், நீரில் கரைந்து ஹைட்ராக்சில் அயனியை தந்தா அதுக்கு பேரு காரங்கள். இப்ப இந்த அமிலத்தையும் காரத்தையும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா ஒரு வினை நடக்கும். இந்த காரத்துல இது பேரு பேக்கிங் சோடா. வீட்டுல நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும். ஆப்பெல்லாம் செஞ்சாங்கன்னா அம்மா பயன்படுத்துவாங்க, சாஃப்டா வரணும். பூரி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா பூரி உப்பி வரணும் அப்படின்னு இருந்தா கேட்டா அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பூரி மாவுல கொஞ்சோண்டு சோடா மாவை போட்டு பிசைஞ்சு விடுவாங்க. அப்ப என்ன செய்யும், பூரி நல்லா உப்பி வரும். இதுக்கு பேர் பேக்கிங் சோடா. சமையலுக்கு பயன்படுத்தினால இந்த சோடா என்ன பேரு? பேக்கிங் சோடான்னு பேரு. இந்த சோடாவை இது ஒரு காரம். அந்த டெஸ்ட் டியூப்ல ரசிகா வச்சிருக்கிறது அமிலம். இந்த அமிலமும் காரமும் வினை புரிஞ்சு என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இது என்ன வெளியில வருது அப்படின்னு சொன்னா கார்பன் டை ஆக்சைடு கேஸ் ஆனது வெளியில வருது. அப்ப இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சோடியம் பைகார்பனேட்டும், இந்த ஆப்ப சோடான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பேரு பேக்கிங் சோடான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பேரு சோடியம் பைகார்பனேட். அப்ப அமிலமும் காரமும் வினை புரிஞ்சு என்ன ஆயிடுச்சு? உப்பானது உருவாயிடுச்சு, சால்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நேரம் வச்சிருந்தோம்னா என்ன ஆகும்? கீழே அப்படியே இந்த உப்பானது படிஞ்சிடும். இந்த கார்பன் டை ஆக்சைடு கேஸ் ஆனது வெளியே வந்துடும். இப்போ இதெல்லாம் உப்பு கல்லு, ஃபெரஸ் சல்ஃபேட், இதெல்லாம் உப்பு. இது ஒரு ஃபெரஸ் சல்ஃபேட், இது ஒரு உப்பு. மெக்னீசியம் சல்ஃபேட், இதுவும் உப்பு. சோடியம் சல்ஃபேட், இதுவும் ஒரு. அப்ப அமிலம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அமிலம்னா என்ன? நீரில் கரைந்து H+ அயனியை தந்தா அமிலம். காரம்னா நீரில கரைந்து ஹைட்ராக்சைடு அயனி OH- அயனியை தந்துச்சுன்னா அதுக்கு பேரு காரம். அமிலம் என்ன சுவையுடையது? அமிலம் என்ன சுவையுடையது? புளிப்பு சுவை.